கடகம் ராசிக்காரர்களுக்கு இந்த வார பலன்கள். இந்த வாரத்தில் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நவக்கிரகங்களில் சுகாதிபதியாக இருக்கின்ற உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய உங்களுக்கு சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 9ஆம் இடத்தில் உச்சம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சுக்கிரன் உச்ச நிலையில் லட்சுமிஸ்தானம் பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் சிறப்பு வாய்ந்த நல்லபல அருமையான சந்தர்ப்பங்கள் வாய்ப்புகள் அரசியல் துறை, கலைத்துறை, போக்குவரத்து துறை, கணினித்துறை, இறக்குமதி ஏற்றுமதி துறை, கல்வித்துறை, விளையாட்டுத்துறை என பல்வேறு விதங்களான பிரிவுகளில் பல்வேறு விதங்களிலிருந்து நீங்கள் ஆசைப்பட்டு காத்துக் கொண்டிருக்கக்கூடிய நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. சுக்கிரனின் அமைப்பு காரணமாக கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இனி சக்தி வாய்ந்த ராஜயோகம் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணங்களில் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது என்பதில் துளி அளவான மாற்று கருத்தும் இல்லை என்பதை தெள்ளத்தெளிவாகவும் துல்லியமாகவும் தீர்க்கமாகவும் சுக்கிரன் உறுதி செய்கிறார். இந்த மாதிரியான நல்ல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களை நன்கு திட்டமிட்டு கனகச்சிதமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சுக்கிரனின் உச்சநிலை சஞ்சார அமைப்பு காரணமாக நீங்கள் ஆசையோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற நல்லபல சிறப்பு வாய்ந்த யோகங்களும் வாய்ப்புகளும் வளர்ச்சி முன்னேற்றங்களும் கண்டிப்பாகவே உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய ஆசைகள், எண்ணங்கள், திட்டங்கள் என எல்லாவற்றையும் நீங்கள் நினைத்த அடுத்த நேரமே செய்து முடித்து அதில் காரிய வெற்றிகளை முழுவதுமாக நிறைந்து பெறக்கூடிய அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே அபரிவிதமான சங்கடங்கள் நெருக்கடிகள் உடைத்தெறியப்பட்டு முன்னேற்றங்களுக்குமான வளர்ச்சி யோகங்களுக்குமான நன்மைகளுக்குமான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் அதீதமாக இந்த வாரத்தில் உங்களை தேடி வருகிறது என்பதை உச்சம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். உங்களுடைய கடகம் ராசிக்கு சாதகமானவராக இருந்து கொண்டிருக்கின்ற நவக்கிரகங்களுக்கெல்லாம் தளபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற செவ்வாய் உங்களுடைய ஜென்மராசிக்குள் நீச்ச நிலையில் தன்னுடைய பயண காலகட்டத்தில் இறுதி தருணங்களில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். பூமிகாரகன் மங்களகாரகன் என்று திகழக்கூடிய செவ்வாய் சுபஸ்தானங்களில் சஞ்சரிப்பதை விட ஜென்மத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் சிறு சிறு சிரமங்களும் சிக்கல்களும் சங்கடங்களும் நெருக்கடிகளும் கண்டிப்பாகவே கட்டுப்பாட்டுக்குள் வரும் என்பதில் எந்தவிதமான மாற்றுக்கருத்தும் இல்லை. செவ்வாயின் சஞ்சார அமைப்பு காரணமாக அதிக அளவிலான நெருக்கடிகள் சங்கடங்கள் கஷ்டநஷ்டங்கள் என பல்வேறு விதங்களான பிரச்சனைகளெல்லாம் நீங்குவதற்கான யோகங்களும் சந்தர்ப்பங்களும் உண்டு. அதிரடியாகவும் துரிதமாகவும் அதிவிரைவாகவும் பல்வேறு விதங்களான பணிகளை துல்லியமாக துரிதமாக வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல்களை செவ்வாய் உங்களுக்கு அள்ளி கொடுக்கிறார். கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வாரத்தில் சக்தி வாய்ந்த ராஜயோகம் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாறுதல்களும் கிரகங்களின் சஞ்சார அமைப்புகளும் அற்புதமான சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சியோகங்களையும் நன்மைகளையும் உங்களுக்கு நிறைய அள்ளிக் கொடுக்கின்றன.
கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ராசியின் உச்ச அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற நவக்கிரகங்களிலேயே பெருங்கொண்ட சுபகிரகமான குரு இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மிக முக்கியமான இடமான நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய இடமான ராசிக்கு 11ஆம் இடத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். குரு உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்திற்குள் தன்னுடைய சஞ்சார பயண காலகட்டத்தின் இறுதி காலகட்டத்தில் இருப்பதால் உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிக அளவிலான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் யோகங்களையும் கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறது. உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் குரு கடைசி காலகட்டத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் கடகம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் இதுவரையில் கண்டிராத விதத்தில் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கடன் ரீதியான தொந்தரவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வருவதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த யோகங்களும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாக உங்களை தேடி வரும். ஏனெனில் நீங்கள் ஆசைப்பட்டு காத்து கொண்டிருப்பதை விட இனி உங்களுடைய வாழ்க்கையில் சக்தி வாய்ந்த ராஜயோகம் நிறைந்து கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் யோகங்களும் குருவின் சஞ்சார அமைப்பு காரணமாக உங்களை தேடி வருகிறது. குடும்பத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லோர்களுக்கும் இடையே இருந்த சங்கடங்கள் கசப்பான நிகழ்வுகள் மனவருத்தங்கள் நீங்கும். குருவின் அமைப்பு காரணமாக நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற கொடுக்கல் வாங்கலில் சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் என அனைத்தும் உடைத்தெறியப்படும். கடகராசிக்காரர்களான உங்களுடைய ஆபரணங்கள் பொருள்கள் சொத்துக்கள் போன்ற அடமானத்தில் உள்ள அனைத்தையும் மீட்பதற்கான முயற்சிகளில் வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்களை குரு அள்ளிக் கொடுக்கிறார். குரு ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இருந்து கொண்டு ராஜயோக பலன்களை அள்ளிக் கொடுப்பது மட்டுமில்லாமல் தன்னுடைய சுப பார்வைகளால் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு சகாயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 3ஆம் இடத்தையும் ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சமஸ்தானத்தையும் உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 7ஆம் இடத்தையும் பார்த்து பலப்படுத்துகிறார். குருவின் அமைப்பு காரணமாகவும் பார்வை காரணமாகவும் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் தடைகளை அடித்து நொறுக்கி நீங்கள் எதிர்பார்ப்பதை விட ஆசைப்பட்டு கொண்டிருப்பதை விட அதிக அளவில் நிச்சயமாகவே திருமணம் போன்ற பல்வேறு விதங்களான சுபவிசேஷங்கள் உங்களுக்கு சகாயமாக சாதகமாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. குழந்தை இல்லாத திருமணமான பெண்களுக்கு கருத்தரிப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. காதலித்துக் கொண்டிருக்கின்ற காதலர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து காதல் திருமணம் கைகூடுவதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. உங்களுடைய கூட்டாளிகளால் உங்களுக்கு ஆதாயங்களும் அனுகூல பலன்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் உங்களுடைய குழந்தைகளால் உங்களுடைய புகழ் கௌரவம் பெயர் உயரும். நல்ல தெளிவு கிடைக்கும். இந்த தருணத்தில் உங்களுடைய எண்ணங்கள் திட்டங்கள் செயல்பாடுகள் என அனைத்தும் சரியாக இருக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்ப வருமானங்கள் பன்மடங்கு அதிக அளவில் உயரும். இந்த வாரத்தில் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 8ஆம் இடத்தை விட்டு விலகி மிகவும் பலமாக திருக்கணிதத்தின்படி உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான லட்சுமிஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார் சனி. எனவே சனியின் சஞ்சார அமைப்பு என்பது உங்களுடைய வாழ்க்கையில் நல்லபல முன்னேற்ற மாற்றங்களுக்கு அஸ்திவாரம் போட்டுக் கொடுக்கக்கூடிய முதல் தர சந்தர்ப்பங்களையும் யோகங்களையும் வாய்ப்புகளையும் கண்டிப்பாக உருவாக்கிக் கொடுக்கிறது.
சனியின் அமைப்பு காரணமாக இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த குடும்பம் சார்ந்த சிக்கல்கள் சிரமங்கள் பிரச்சனைகள் நீங்கும். உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான தோஷங்கள் அவமானங்கள் அஷ்டம பாதிப்புகள் அவப்பெயர்கள் வீண்பழிகள் வீண் அலைச்சல்கள் மன உளைச்சல்கள் என பல்வேறு விதங்களான கஷ்டநஷ்டங்கள் உங்களை விட்டு முழுவதுமாக விலகும். சர்ப்பகிரகங்களாக சாயாகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைகிறார். கேது ராசிக்கு 2ஆம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்குள் நுழைந்து சஞ்சரிக்கிறார். ராகு அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிப்பதால் மிகப்பெரிய அளவிலான அஷ்டம பாதிப்புகள் எதுவும் இருக்காது. ஏனெனில் 11ஆம் தேதி குரு பெயர்ச்சியாகி உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தை பார்த்து, அதாவது ராகுவை பார்த்து புனிதப்படுத்தி பலப்படுத்துகிறார். எனவே ராகுவால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய அஷ்டம பாதிப்புகள் முற்றிலுமாக விலகும். அது மட்டுமில்லாமல் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த அஷ்டமசனியின் பாதிப்புகளும் நீங்குகிறது. எனவே இந்த காலகட்டத்தில் சக்தி வாய்ந்த ராஜயோகம் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நன்மைகளும் கண்டிப்பாகவே கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. இந்த காலகட்டத்தில் பலம் வாய்ந்த கிரகமாக கருதப்படுகின்ற சனி உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கான பலன்களையும் கொடுக்க ஆரம்பித்துவிட்டார். எனவே நிச்சயமாகவே இந்த காலகட்டத்தில் பல்வேறு விதங்களான புதிய சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். தேவையில்லாத விரய செலவுகள் அனைத்தும் கட்டுப்பாட்டுக்குள் வரும். நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அதிக அளவில் வியாபாரம் உத்தியோகம் தொழில் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்ற வெற்றி பாதையில் பயணம் செய்யக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த யோகங்களும் சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உங்களை தேடி வருகிறது. நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சலுகைகள் நீங்கள் கேட்ட இடத்தில் இனிதாக நிறைந்து கிடைக்கும். பணியில் உங்களுடைய சக ஊழியர்கள் மூத்த அதிகாரிகள் என எல்லோருடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு சகாயபலன்களை கொடுக்கும். இந்த தருணத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த புதிய வாய்ப்புகள் உங்களை வந்து சேரும். நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்றபடியே உங்களுக்கு வரவேண்டிய பணத்தொகையை இந்த தருணத்தில் நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உங்களை தேடி வருகிறது. இந்த தருணங்களில் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான கடினமான காரிய தடைகள் சிரமங்கள் சிக்கல்கள் நிறைந்தது என்று இருக்கக்கூடிய பல்வேறு விதங்களான காரியங்களில் நல்ல மாறுதல்கள் ஏற்பட்டு அவற்றை எளிதாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை லாபங்களை நிறைந்து பெற முடியும். இந்த தருணங்களில் உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் வழிகளை வகுத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் அதிக அளவிலான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் சர்ப்பகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்கள் மற்றும் சனியின் அமைப்பு காரணமாக இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. இதுவரையில் உங்களுக்கு அடுக்கடுக்காக தொடர்ந்து ஏற்பட்டுக் கொண்டிருந்த பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் என அனைத்தும் ராகு அஷ்டமத்தில் குருவின் பார்வையில் இருப்பதால் அவ்வாறான சிரமங்கள் அனைத்தும் உங்களை விட்டு விலகும். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்திற்குள் கேது இருப்பதால் உங்களுக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் இந்த நேரத்தில் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களும் சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு.
அதிக அளவிலான கடினமான சிரமங்கள் சங்கடங்கள் நெருக்கடிகள் நிறைந்தது என்று இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான பணிகளில் நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் இனிதாக நிறைய கடகம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் சந்திப்பதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோகங்கள் உங்களுக்கு கிடைக்கிறது. கேதுவால் உங்களுக்கு ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்கும். சுபவிசேஷங்கள் இனிதாக கைகூடி வரும். பல்வேறு விதங்களான புண்ணிய காரியங்களை செய்து முடித்து உங்களுடைய குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வத்தால் உங்களுக்கு ஐஸ்வர்யங்களும் ஆதாயங்களும் அனுகூல பலன்களும் கிடைக்கும். நீங்கள் சொன்ன சொற்களை நீங்கள் கொடுத்த வாக்குகளை காப்பாற்றக்கூடிய விதத்தில் உங்களுடைய எண்ணங்கள் திட்டங்கள் செயல்பாடுகள் அதிக அளவிலான திடகாத்திரமாக அமைவதற்கான முதல் தர அதிர்ஷ்ட யோகங்கள் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. ராசியின் அதிபதியாக இருக்கின்ற சந்திரன் இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானம், மூன்றாம் இடமான வெற்றிஸ்தானம், நான்காம் இடமான சுகஸ்தானம், ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் பலமாக பயணிக்கிறார். இந்த தருணத்தில் சந்திரன் வளர்பிறை சந்திரனாக இருப்பதால் உங்களுக்கு அபரிவிதமான பிரம்மாண்டமான அதிரடியான வளர்ச்சியோகங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நன்மைகளும் கண்டிப்பாகவே நிறைந்து கிடைக்கும். சூரியன் உச்சம் பெற்று ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். புதனும் ராசிக்கு 10ஆம் இடத்தில் சூரியனோடு சேர்க்கை பெற்று சூரிய புதாதிபத்யோகத்தை அள்ளி கொடுக்கின்றன. ராசிக்கு சாதகமானவராக இருக்கக்கூடிய சூரியன் ராசிநாதனான சந்திரனின் நட்பு கிரகமான புதனோடு சேர்க்கை பெற்று ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான அருமையான சூரிய புதாதிபத்யோகத்தால் வியாபாரம் உத்தியோகம் தொழில் சார்ந்த விஷயங்களில் பிரம்மாண்டமான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து உண்டு. மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. இந்த தருணத்தில் அதிகாரமும் ஆளுமையும் கொண்ட உயர் பொறுப்புகள் பதவிகள் உங்களை தேடி வரும். இன்னும் அதிக அளவில் இந்த வாரத்தை மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள முழுமுதற் கடவுள் விநாயகரை வழிபடுங்கள்.